அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஒரு நாட்டின் நன்மைக்காக வீரமும் தியாகமும் இன்றியமையாத குணங்களோடு கூடிய போர்ப்படை அவசியமாக தேவைப்படுகிறது. வள்ளுவத்தேவநாயனார் திருக்குறளில் ஒரு நாட்டிற்கான அத்தியாவசியம் என்று கூறும்போது பகையில்லாதும் நல்ல அரண்களால் சூழப்பட்டதும் தியாகம் செய்யக்கூடிய அளவிலே எப்போதும் நல்ல முறையில் தேர்ச்சி பெற்ற படை இவைகளெல்லாம் நாட்டிற்கான அத்தியாவசிய தேவை என்று கூறுகிறார். அந்த விதத்தில் ஒவ்வொரு நாடும் அவரவர்களினுடைய பாதுகாப்பிற்காக ஒரு படையை ஏற்பாடு செய்து கொள்கிறார்கள். அதிலே பலதரப்பட்ட வீரர்களும் அவரவர்கள் அளவிலே அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய வீர வெளிப்பாட்டின் அளவிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு படையின் கடைநிலையிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு படிநிலையாக அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு அவர்கள் உயர்வதை பார்க்கிறோம். படையிலே ஒழுக்கத்திற்கு மிக முக்கியமான ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கும். உயர் அதிகாரிகளினுடைய சொல்லை தட்டாமல் கேட்பது, அவர்கள் எந்த நிலையிலும் பிறப்பிக்கக்கூடிய உத்தரவுகளை உடனடியாக நிறைவேற்றுவது என்பன போன்ற அடிப்படை ஒழுக்கங்கள் போர்ப்படையிலே இருப்பவர்களிடம் எதிர்பார்க்கப்படுகிறது. இதையும் கடந்து கப்பல் படை என்றும் ஆகாச மார்க்கமாக போய் போரிடுவதற்கு விமானப்படை என்றும் முப்படைகளாக இந்திய திருநாடு தனக்கான போர்ப்படைகளை உருவாக்கி வைத்திருக்கிறது. அந்த விதத்தில் இராணுவம், கப்பல் படை, விமானப்படை என்று மூன்று படைகளை ஏற்படுத்தி அந்த மூன்று படை பிரிவினருக்குள்ளேயும் தலைவர்களை தேர்ந்தெடுத்து முப்படை தளபதிகளுக்குமாய் சேர்த்து ஒரு பெருந்தலைவரை நியமித்து அவர் நேரடியாக பிரதம மந்திரியுடனும் ஜனாதிபதியுடனும் தொடர்பில் இருக்கும்படியான ஒரு அமைப்பை இங்கே காண்கிறோம். ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலிருந்து தொடங்கிய இந்திய இராணுவ படையின் அமைப்பு சுதந்திரத்திற்கு பிறகும் கூட அவர்கள் வகுத்துச் சென்ற சில சட்டங்களை தனதாக்கிக் கொண்டு தேவையான இடங்களில் பெரும் மாற்றங்களை செய்து அதை நிலைநிறுத்திக் கொண்டது. அந்த நிலையில் போரில் மிகப்பெரிய சாகசங்கள் செய்தவர்கள், தங்கள் இன்னுயிரை கொடுத்தேனும் பகைவர்களிடமிருந்து நாட்டை காத்து கொடுத்தவர்களுக்கு அவர்களுடைய வீரத்தை தியாகத்தை கொண்டாடும் விதமாக பரிசு வழங்குவதும் அதை பறைசாற்றும் விதமாக அவர்களுக்கு பெரும் அளவில் விழா எடுப்பதெல்லாம் தொன்று தொட்டு இருந்து வரும் வழக்கம்தான். சங்ககால பாடல்களிலிருந்தே கூட போரிலே வெற்றி பெற்றவர்களை மாலை அணிவித்தும் பறையறிந்தும் அவர்களை தூக்கி கொண்டாடிய சிறப்புகளை பார்க்கிறோம். அதேபோல் தனித்திறமையோடு போரிட்டவர்களுக்கு அரசர்கள் நிலங்களை கொடையாக பரிசாக வழங்கியதும் பொற்குவியல்களை பரிசாக வழங்கியதெல்லாம் கூட நம்முடைய சங்கப்பாடல்கள் தொடங்கி பல்வேறு புராண நிகழ்ச்சிகளிலும் இடம்பெற்றிருக்கின்றன.
அந்த வரிசையில் போரிலே இன்னுயிரை நீக்கும் அளவிற்கு சென்றவர்கள் அவர்கள் நினைவை கொண்டாடும் விதமாக அல்லது பெரும் அளவில் வீரசாகசங்கள் செய்தவர்களை அவர்களை முன்னுதாரணமாக காட்டும் விதமாக அவர்களுக்கு பரிசும் பாராட்டுக்களும் வழங்கப்படுகின்றன. அதற்கென்று ஒரு வரைமுறை செய்யப்பட்டு வீரசக்கரம், மகாவீர சக்கரம், பரம்வீர சக்கரம் என்று இந்திய படைகளிலே இராணுவம், கடற்சார் படை, விமானப்படை என்று முப்படைகளுக்குள்ளேயும் இதுபோன்று வீரசாகசங்களில் ஈடுபடுபவர்களுடைய வீரத்தை மெச்சும் விதமாக ஜனாதிபதியின் கைகளாலே அவர்களுக்கு பாராட்டு செய்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்திய அரசாங்கம் ஏற்றிருக்கிறது. கிழக்கிந்திய கம்பெனியினர் அவர்களை தொடர்ந்து ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் கீழ் இயங்கி வந்தபோதே இங்கே இராணுவத்தில் இந்தியர்கள், இந்தியாவின் பல்வேறு பகுதியைச் சேர்ந்தவர்கள், ஆங்கிலேயர்கள் என்று இருவருமாய் சேர்த்து அமைக்கப்பட்டிருந்த இராணுவப்படை இருந்தது. அதிலே முக்கிய நிகழ்ச்சிகளாக முக்கிய போர்களிலே கலந்து கொண்டவர்களை அவர்களுடைய வீரத்தை, தியாகத்தை மதித்து போற்றும் விதமாக அவர்களுக்கு பரிசுகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இங்கே இருந்தது. அதிலேயும் பதக்கம் அணிவித்து அந்த பதக்கத்தை அவ்வீரர் தங்களுடைய உடையின் ஒரு அங்கமாக, சீருடையின் ஒரு அங்கமாகவே அணிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சில மதிப்புகளை ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். இந்திய திருநாடு சுதந்திரம் அடையும் வரையிலும் இந்த வழக்கம் இங்கே தொடர்ந்தது. முதலாம் உலக யுத்தம், இரண்டாம் உலக யுத்தத்தில் அதிலே கலந்து கொண்டு தங்கள் அளவில் மிகப்பெரிய தியாகங்கள் செய்தவர்களுடைய நினைவை போற்றும் விதமாக நினைவு தூணெடுப்பித்தல், அவர்களுடைய பெயரை கல்வெட்டுகளிலே பொறிப்பது, அவர்களுடைய குடும்பத்தினருக்கு இவர் உயிரை நீத்துவிட்டால் அவர் குடும்பத்தினருக்கு நிதியுதவி செய்வது என்பன போன்ற அமைப்புகள் எல்லா படைகளிலும் இருக்க பார்க்கிறோம். இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்த பிறகு பண்டித ஜவஹர்லால் நேரு குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே பாகிஸ்தானியர்களாலே ஏற்பட்டிருந்த குழப்பச் சூழ்நிலையில் அங்கே படைகளாக நியமிக்கப்பட்டிருந்து போரிட்டு உயிர் துறந்தவர்களுடைய தியாகம் மதிக்கப்பட வேண்டும், அது உடனடியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற அளவில் அவர்களுக்கு பரிசு வழங்கி, விருது வழங்கி, பதக்கங்கள் கொடுத்து பாராட்ட வேண்டும் என்று எண்ணினார். ஆயினும் அப்படி தன்னிச்சையாக ஒரு முடிவெடுப்பதற்கு இந்திய திருநாடு இன்னும் குடியரசாக ஆகவில்லை என்பதை அந்த இடத்தில் உணர்ந்தார். இந்த விருது வழங்கும் விழாவிற்கு ஆங்கிலேயர்களிடமிருந்து உத்தரவு பிறப்பித்தால்தான் அது செய்ய முடியும் என்ற ஒரு நிலை. அப்போது நாட்கள் மிகவும் கடந்து செல்வதாலேயும் இங்கிருந்து அனுப்பப்பட்டிருந்த இந்த விவரங்களை ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் அதிகம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டபடியாலும் பண்டித ஜவஹர்லால் நேரு ஓரிரு ஆண்டுகள் பொறுத்திருந்து 1949ஆம் ஆண்டு அப்போதைய கவர்னர் ஜெனரலாக இருந்த திரு சி. ராஜகோபாலாச்சாரி ஐயா அவர்களிடம் இது குறித்து விவாதம் செய்தார். இதை நீங்களே உங்கள் அளவில் முடிவு செய்து இதற்கான உத்தரவை பிறப்பித்து விடுங்கள் என்று யோசனையும் கூறினார்.
ஆனாலும் திரு சி ராஜகோபாலாச்சாரி அவர்கள், இப்படி செய்வது நம்மால் இயலாத காரியம். இந்திய நாடு சுதந்திரமடைந்திருந்தாலும் அது இன்னும் குடியரசு ஆகவில்லை. நீங்கள் அதற்காக அவர்களிடமிருந்து உத்தரவிற்கு காத்திருக்கத்தான் வேண்டும். வேண்டுமானால் ஒரு யோசனை சொல்லுகிறேன். இப்போது 1949ஆம் ஆண்டின் நிறைவு பகுதியிலே இருக்கிறோம். எப்படியும் இன்னும் ஓரிரு மாதங்களிலே நம்முடைய நாட்டிற்கான அரசியலமைப்பு சட்டம் இங்கே நிறைவேற்றப்பட்டுவிட்டால் அதோடு சேர்ந்து இது குறித்தும் நாம் உத்தரவுகளை பிறப்பித்து தன்னிச்சையாகவே முடிவெடுக்கலாம் என்று யோசனை கூறினார். அதனால் அவர் யோசனையின்படி சில மாதங்கள் காத்திருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி இந்திய நாடு ஆங்கிலேயர்களுடைய பிடியிலிருந்து முழுவதுமாக தன்னை விடுவித்துக் கொண்டு இதை குடியரசாக அறிவித்து குடியரசு தினத்தை இன்று வரையில் கொண்டாடி வருகிறோம். நம்மை ஆட்சி செய்து கொள்ளுவதற்கு இங்கே தனியே ஒரு அரசியலமைப்பு சட்டம், நம் நாட்டின் விதிகள், நம் நாட்டு மக்கள் நலம் ஆகியவற்றை கணக்கில் கொண்டு தனியே ஒரு அரசியலமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட திருநாள். அதன்பின் நம் மக்களை ஆண்டு கொள்வதற்கும் முடிவுகள் எடுப்பதற்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு முழு சுதந்திரம் பெற்ற நாள். அந்த நாளில் ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்களுக்குள்ளே உயிர்த்தியாகம் செய்த போராளிகள், போரிலே பங்கு கொண்ட இந்திய இராணுவ படையினர், ஏனைய படைப்பிரிவினருடைய தியாகம் போற்றப்படும் விதமாக அவர்களுக்கு இந்த பரிசை, பதக்கங்களை வழங்குவது குறித்தும் பண்டித ஜவஹர்லால் நேரு உடனடியாக அறிவித்தார். அதன்படி ஏற்கனவே காலதாமதமாய் போயிருந்த பாகிஸ்தானரோடு ஏற்பட்ட போரிலே ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் உயிர் துறந்தவர்களை அவர்களுடைய நினைவை போற்றும் விதமாக பரிசும் பதக்கங்களும் அவர்களுடைய சந்ததியினருக்கு வழங்கக்கூடிய அளவிலே நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தார். அதைத் தொடர்ந்து அதன் பிறகு அந்தந்த அளவில் அவரவர்கள் செய்யக்கூடிய தியாகத்திற்கு தகுதியாய் வீரச்சக்கரம், மகாவீர சக்கரம், பரமவீர சக்கரம் என்று 3 நிலைகளிலே இந்த பதக்கங்கள் வழங்கப்படுகின்றன. சமீப காலம் வரையிலும் சற்றேறக்குறைய 21 பரம்வீர் சக்கர பதக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதிலே 14 பதக்கங்கள் பாகிஸ்தானியரோடு ஏற்பட்ட போரிலேயும் ஏனைய 7 பதக்கங்கள் மற்றைய போர்களிலே தொடர்புபடுத்தி வழங்கப்பட்டுள்ளது. 21 பதக்கங்களிலே 20 பதக்கங்கள் இராணுவப்படை வீரர்களுக்கும் ஒரு பதக்கம் விமானப்படை வீரருக்குமாய் இதுவரையில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இராணுவத்தில் செய்யப்படும் சேவைகளுக்கு உயர்ந்தபட்சமாய் அதிகபட்சமாய் வழங்கப்படும் விருதாக இருக்கக்கூடிய இந்த பரம்வீர் சக்கரம், அந்த பதக்கம் இந்திரன் அவனுடைய ஆயுதமான வஜ்ராயுதத்தை குறிக்கும் விதத்தில்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய உத்தரவின்படி வடிவமைக்கப்பட்ட இந்த பதக்கம் 3.5 அங்குல விட்டத்தால் ஆனது. வட்ட வடிவில் இருக்கக்கூடிய இந்த சக்கரத்தில் 2 தாமரை பூக்களும் இந்திரனுடைய வஜ்ராயுதமும் பொறிக்கப்பட்டிருக்கும். ஒரு புறத்தில் பரம்வீர் சக்கர என்பது ஆங்கிலத்திலும் இந்தி மொழியிலும் பொறிக்கப்பட்டிருக்கும்.
இதை ஒவ்வொரு ஆண்டும் தகுதியானவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியலின்படி அவர்கள் பெயர் அறிவிக்கப்பட்டு 1950ஆம் ஆண்டு தொடங்கி நாம் கொண்டாடி வரக்கூடிய குடியரசு தின விழாவின் ஒரு அங்கமாக ஜனாதிபதிகள் அவர்களுடைய கைகளால் வீரர்களுக்கு அணிவிக்கப்படுகிறது. இப்படி அணிவிக்கப்படும் வீரர் ஒருவேளை அந்த விருதை பெரும் காலத்தில் உயிரோடு இல்லாமல் போனால் இறந்துபட்டு போன அவருடைய சந்ததியினர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. அதேபோல் விருது வழங்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படும் சிறப்பு சலுகைகளும் சான்றிதழ்களும் கூட வடிவமைக்கப்பட்ட நிலையில் அதில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் 70 ஆண்டுகளாக தகுதியுடையவர்களுக்கு வழங்கி வருவதை பார்க்கிறோம். இந்த விருது பெற்றவர்கள் அதன் பிறகும் பணியில் தொடரும் அமைப்பு அந்த கால அளவு இருந்தால் அவர்களுடைய பணி நிமித்த காலத்திலே சீருடையின் ஒரு அங்கமாகவே இந்த விருதை அவர்கள் அணிந்து கொள்ளலாம். ஒரு முறைக்கு மேலேயும் யாராவது பரமவீர் சக்கரம் பெரும் அளவிற்கு சாகசங்கள் செய்துவிட்டால் அந்த நீல நிறத்திலான ரிப்பன் துணியோடு கூடி மற்றொரு வஜ்ராயுதம் பொறித்த சிறிய அளவிலான பதக்கத்தை உடன் இணைப்பதோடு சிறிய அளவில் வஜ்ராயுதத்தையே பரிசாக வழங்குகிறார்கள். அதற்கு மேலேயும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் பரம்வீர் சக்கரம் பெறும்போது இந்த சிறிய அளவிலான பதக்கத்தை உடன் இணைப்பதோடு இந்திரனுடைய ஆயுதமான வஜ்ராயுதம் சிறிய அளவில் பொறிக்கப்பட்டு நினைவு பரிசாய் வழங்கப்படுகிறது. அதையும் கடந்து எந்த நிலையில் இருப்பவர்களுக்கு என்ன விதத்திலான பரிசு, எந்த அளவிலான தியாகத்திற்கு எப்படிப்பட்ட பரிசு என்பதையெல்லாம் வரையறை செய்திருக்கிறார்கள். பகைவர்களுக்கு இடையே அவர்களுக்கு நடுவே நின்றபடி சாகசங்கள் செய்யக்கூடியவர்கள், பகைவர்களுடைய நாட்டிற்கு போய் எந்த நாட்டோடு நாம் போரிடுகிறோமோ அந்த நாட்டிற்குள்ளேயே போய் சாகசங்கள் செய்து வருபவர்கள் என்று தொடங்கி செய்யக்கூடிய அந்த பணியின் அளவைகள் பொறுத்து இந்த விருதுகள் கணக்கிடப்படுகின்றன. இந்திய இராணுவ படை மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளிலும் இந்திய திருநாட்டை பல நிலைகளிலிருந்தும் துன்க நிலைகளிலிருந்து காத்த சிறப்பு இந்திய இராணுவ படையினருக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒழுக்கம் மிகுந்த அந்த இராணுவ படையிலே பெரிய அளவிலான சாகசம் செய்பவர்களை அதை மற்றவர்கள் பார்த்து நாமும் இந்த அளவிலே தியாகங்களில் ஈடுபட வேண்டும், வீரச் செயல்களிலே கலந்து கொள்ள வேண்டும் என்றொரு எண்ணத்தை ஏற்படுத்தும் விதமாக அதை அடிநாதமாக வைத்து இதை பார்த்து மற்றவர்களும் தங்கள் அளவில் நாட்டின் பேரிலே இருக்கும் பற்றையும் நாட்டு மக்களின் நன்மையிலே அவர்கள் கொண்டிருக்க கருத்தையும் வெளிப்படுத்தும் விதமாய் அமையும் என்ற கருத்தில்தான் இது போன்ற விருதுகளும் பதக்கங்களும் வழங்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட சூழலில் இந்திய இராணுவத்தின் மிக உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர்களுக்கு வழங்கப்படும் விருதாய், மிகப்பெரிய அளவில் சாகசம் செய்தவர்களுக்கு வழங்கப்படும் விருதாய் அமைந்திருப்பது பரம்வீர சக்கரம். அதற்கு அடுத்த நிலைகளிலே இருக்கக்கூடிய விருதுகளான மகாவீர சக்கரம், வீர சக்கரம் முதலியவற்றிற்கும் இதேபோல் தனித்தனியே அந்த பதக்கங்கள் வடிவமைக்கப்பட்டு பெயர் பொறிக்கப்பட்டு அதற்கு தகுதியுடையவர்களுக்கும் ஜனாதிபதி அவர்களுடைய கைகளாலேயே இதேபோல் குடியரசு தினத்தன்றுதான் வழங்கப்படுகிறது.
இந்த விருது பெறுபவர்களுக்கான பெயர் பட்டியல் அறிவிக்கப்பட்ட பிறகு அவர்களை எந்த தேதியில் எங்கே வந்து சேர வேண்டும், உடன் யார் வரலாம், அந்த விருது பெறும்போது அவர்கள் எங்கே நிற்க வேண்டும், எப்படி மரியாதை செலுத்த வேண்டும் என்பனவெல்லாம் அவர்களுக்கு பயிற்சி போலே அளிக்கப்பட்டு விழா தினத்தன்று ஜனாதிபதி அவர்கள் கைகளால் இந்த விருதை அவர்கள் பெறக்கூடிய அந்த அவர்கள் செய்த சேவையின் மிகப்பெரிய அளவிலான அங்கீகாரம் போலே அமைந்திருக்கும் இந்த நிகழ்ச்சியை வடிவமைக்கிறார்கள். இந்திய திருநாட்டின் இராணுவப் படையில் சேவை செய்தவர்களுக்கு அவர்களுடைய சாகசங்களை வெளிப்படுத்திய நிலையில் வழங்கப்படும் மிக உயரிய அங்கீகாரமான பரம்வீர் சக்ரா வரலாறு குறித்தும் அது வழங்கப்படும் விதம் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.